பெருஞ்சேனை ஒன்று தேவை.
முதல்ல இந்த Parasakthi கதை வந்து புறநானூறு அப்படின்ற ஒரு தலைப்பில் தான் படமாக்கிறதுக்காக பல பேர்கிட்ட வந்து கதைகளை வந்து மேலோட்டமாக இவங்க சொல்கிறாங்க. அதில் வந்து சிவகுமார் மகன் சூர்யா நடிக்கிறதா இருந்தது. இந்த குறிப்பிட்ட படம் வந்து என் கதை தான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் உரிமை கொண்டாடுறாருன்னா இந்த செய்தி அவர் காதுக்கு எப்போ வருதோ அப்போவே வந்து நீதிமன்றம் போயிருக்கணும்ல. எழுத்தாளர் சங்கத்தில் போய் இவர் வந்து புகார் கொடுக்குறார். தமிழ்நாடு வந்து எழுத்தாளர் சங்கத்தில் போய் புகார் தராருன்னா அந்த புகார் வந்து அவங்க அதை விசாரணை எடுக்கிறதுக்கே வந்து கிட்டத்தட்ட வந்து 300 நாட்கள் கடந்துட்டுருக்குறாங்க. ஆனால் இவனுங்கெல்லாம் இந்த ஒரு 2-3 பேர் இருக்கிறானுங்க சினிமா விமர்சனம் பண்ணுறவன், அந்த பீலா பிஸ்மி, அதுதான் அவன் பேரை நான் பீலா பிஸ்மின்னு வச்சேன். இப்போ அவன் பீலாவை நம்பி நீதிமன்றம் போயிட்டு அசிங்கப்படுற மாதிரி ஆயிடுதுல்ல. அவனுக்கு கிசு கிசு பேசுறவனு ஊருக்கே தெரியும். வலைபேச்சில் பேசுறதை நம்பிலாம் போய் வந்து நீதிமன்றம் போக முடியுமா சார்? சொல்லுங்க பார்க்கலாம். அவனுக்கு 10 ரூபா கொடுத்தா அப்படி பேசுவானுங்க, 5 ரூபா 15 ரூபா கொடுத்தா அப்படியே மாற்றி பேசுவானுங்க.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக அரசியல் மற்றும் சினிமா திறனாய்வாளர் திருமிகு cheguverajaisankar அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சித்தர், வணக்கம்.
Parasakthi படத்துல தலைக்கு மேல தலைவலி வந்துகிட்டே இருக்குது. இப்போ நீதிமன்றத்துல ஒரு வழக்கு, அதாவது இது படத்தினுடைய கதை என்னுடைய கதை அப்படின்னு சொல்லி ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்கக்கூடிய ராஜேந்திரன் அவர்கள் வழக்கு போட்டிருந்தாரு. இன்னைக்கு நீதிமன்றமும் அதுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்துருக்குது. நீங்க 2024லயே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்ல, ஏன் அப்பவே நீங்க வழக்கு போடல, இப்போ வந்து வழக்கு போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டு வழக்கை வந்து ஒத்தி வச்சிருக்கிறாங்க. ஜனவரி 28க்கு ஒத்தி வச்சிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க, என்ன நடந்துட்டு இருக்கு?
முதல்ல இந்த Parasakthi கதை வந்து புறநானூறு அப்படின்ற ஒரு தலைப்பில் தான் படமாக்கிறதுக்காக பல பேர்கிட்ட வந்து கதைகளை வந்து மேலோட்டமாக இவங்க சொல்கிறாங்க. அதில் வந்து சிவகுமார் மகன் சூர்யா நடிக்கிறதா இருந்தது. இன்னும் கூட சில நடிகர்களை கேட்டாங்க, தனுஷை கேட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது கால்ஷீட் பிரச்சனை டைம் கொடுக்க முடியலனால கடைசியாக ஃபிக்ஸ் ஆனது வந்து Sivakarthikeyan ஃபிக்ஸ் ஆனார். அந்த கதையை வந்து அவங்க படம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இது வந்து 23ல் முடிவாகி 24ல் தொடக்கத்தில் இது வந்து ஆரம்பத்தில் படம் வந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ எனக்கு என்னென்னா இந்த இடத்துல ஒரே ஒரு கேள்வி வருது எல்லாருக்குமே, எனக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே வர கேள்வி தான் நீதிமன்றமும் கேட்டிருக்கு. இந்த குறிப்பிட்ட படம் வந்து என் கதை தான் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் உரிமை கொண்டாடுறாருன்னா இந்த செய்தி அவர் காதுக்கு எப்போ வருதோ அப்போவே வந்து நீதிமன்றம் போயிருக்கணும்ல. அப்போ நீதிமன்றம் போகலை. அவர் முதல்ல அவர் என்ன செய்கிறாருன்னா வந்து எழுத்தாளர் சங்கத்தில் வந்து ஒரு புகார் தெரிவிக்கிறார். அந்த புகாரை வந்து எடுத்துக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு வருஷம் இல்லை, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 மாதம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக அந்த 10 மாத காலம் எடுத்துக்கிட்டாங்க?
அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ எழுத்தாளர் சங்கத்தில் போய் இவர் வந்து புகார் கொடுக்குறார். தமிழ்நாடு வந்து எழுத்தாளர் சங்கத்தில் போய் புகார் தராருன்னா அந்த புகார் வந்து அவங்க அதை விசாரணை எடுக்கிறதுக்கே வந்து கிட்டத்தட்ட வந்து 300 நாட்கள் கடந்துட்டுருக்குறாங்க. அதை வந்து அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து எடுத்துக்கிட்டு அதை வந்து ஆய்வு செய்கிறதுக்கு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து போகிறாரு. அப்போது நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு இடைக்கால ஸ்டே கொடுத்துட்றாங்க. இடைக்கால தடை வச்சுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த நெக்ஸ்ட் இயரிங், அதாவது இந்த இதை இன்றைக்கி வந்தது இல்லையா, இந்த இயரிங்கில் வந்து இன்றைக்கி இயரிங்க்கு வந்து அறிக்கை தாக்கல் பண்ணணும். திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் இருக்கு இல்லையா, அவங்க வந்து இந்த கதையும், அதாவது செம்மொழி, இந்த ராஜேந்திரன் அவர்கள் எழுதுனது வந்து செம்மொழின்ற ஒரு கதையை வந்து அவர் இவங்க வந்து இதை வந்து புறநானூறு, அதான் Parasakthi ன்ற பேரில் படம் எடுக்கிறாங்கன்னு சொன்னார் இல்லையா, அந்த செம்மொழின்ற அந்த கதைக்கும் அந்த நாவலும் அதுவும் Parasakthi கதையோட ஒப்பிட்டு பார்த்து பகுப்பாய்வு செய்து இது வந்து இந்த கதை தானா வந்து இவர்கிட்ட திருடப்பட்டது தானா அந்த Parasakthi கதைன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அறிக்கை தாக்கல் பண்ணணும்னு சொன்னாங்க. அந்த அறிக்கை வந்து தாக்கல் செய்யலை, இது வரைக்கும் தாக்கல் செய்யலை. இன்னொரு கேள்வி என்னன்னு கேட்டால், சரி அது தாக்கல் செய்யலை ரைட்டு, என்னென்னா எழுத்தாளர் சங்கத்தில் நீங்கள் வந்து புகார் கொடுத்து 300 நாட்கள் வந்து அவங்க வந்து அதை கிடப்பில் வச்சுருந்துருக்குறாங்க. அது ஒரு கேள்வி. அதை தாண்டி என்னங்கன்னா 2024 நீங்கள் வந்து வழக்கு போட்டிருந்தாங்கன்னா அப்போ அந்த தயாரிக்கிறத கூட அவங்க நிறுத்தியிருக்க முடியும். இப்போ ஒரு பெரிய முதலீட்டில் படத்தை வந்து முதல் போட்ட பிறகு அதை குறிப்பிட்ட காலத்தில் வந்து அதை வந்து ரிலீஸ் பண்ணணும் இல்லையா?
ஆமா.
அப்போ வந்து அந்த இடத்துல வந்து அவங்க இந்த நீதிமன்றம் வந்து வழக்கு நடக்கட்டும், ஆனால் வந்து அதுக்கு உரிமை இருக்கா, அந்த படத்தில் வந்து இவருக்கு என்ன உரிமை இருக்குன்றதுலாம் செகண்டு. அது வழக்கு நடந்தபோது முடிஞ்ச பிறகு அது தெரிய போகுது. ஆனால் அதுக்கு வந்து இந்த ரிலீஸ்க்கு வந்து தடை விதிக்க முடியாது அப்படின்றத வந்து நீதிமன்றம் தீர்ப்பாக சொல்லுது. 28ஆம் தேதி வழக்கு தள்ளி வச்சிருக்காங்க. அப்போ நீதிமன்றம் வந்து கேட்டால் படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அந்த ஸ்டே வந்து பார்த்திங்கன்னா வந்து முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இனிமேல் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணிக்கலான்றது தான் பொருள்.
இப்போ இவர் ராஜேந்திரன் அவர்கள் வந்து ஏதோ ஒரு இடத்துல ஃபீல் பண்ணியிருந்திருக்கலாம், அதாவது இந்த படம் என்னோட கதையை தானே அப்படின்னு ஃபீல் பண்ணியிருந்திருக்கலாம். எதை பார்த்து அப்படி ஃபீல் பண்ணாருன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் சொல்கிற நீதிமன்றம் சொல்லுது என்னென்னா, இவர் வந்து என்னுடைய கதையை தான், செம்மொழியை தான் வந்து இவங்க வந்து Parasakthi யாக இவங்க எடுத்திருக்கிறாங்கன்றதுக்கான ஆதாரத்தை போடலை, அது பெரிய மைனஸ். இதுதான் கதைன்னு எப்படி ஆதாரத்தை படமே இன்னும் ரிலீஸ் ஆகலை.
இல்ல அவர் எங்கிருந்து ஃபீல் பண்ணாரு?
அதுதான் அது எதுனா ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகளை வச்சுக்கிட்டு ஊடகங்கள் பல ஊடகங்கள் தான் வந்து இதாக இருக்கிறானுங்களே, இந்த சினிமா கிசுகிசு பத்திரிகையாளர்கள் யார், வலைபேச்சு, இந்த மாதிரியான.
எந்த ஊடகங்கள்? யாரு விட மாட்டீங்க போல.
ஆமாம், வழக்கறிஞரே சொல்கிறார்ல, வலைபேச்சில் இந்த மாதிரி பல வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்களில் பேசுகிறத வச்சு இது வந்து போகிற போக்கில் அவனுங்க கொளுத்தி விட்டானுங்க. என்னன்னு கேட்டால் இது வந்து எப்பவுமே வந்து விஜய்க்கு ஆதரவாகவே பேசக்கூடியவனுங்க, என்ன ஆதரவாக பேசக்கூடியவனுங்க.
சரி,
அப்போ போகிற போக்கில் என்ன செஞ்சாங்கன்னா வந்து இது வந்து செம்மொழி குறித்த கதை இது அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு என்னென்னா செம்மொழி குறித்த கதை என்னன்னா ஒருவேளை நம்மளுடைய நாவலை தான் இவங்க படமாக எடுக்கிறாங்க போல இருக்கு, அந்த மாதிரி இவனுங்க கதையே அப்படி தானே சார்.
பத்த வச்சட்டிய பரட்டை
இப்போ புரியுதுங்களா? இவனுங்க வந்து யாரையும் நல்லது செஞ்சது கிடையாது. இப்படி தான் ஏதாச்சும் ஒரு இவனுக்கு. அதனால தான் நான் வந்து சொல்லுவேன், இவனுங்கெல்லாம் இந்த ஒரு 2-3 பேர் இருக்கிறானுங்க சினிமா விமர்சனம் பண்ணுறவன், அந்த பீலா பிஸ்மி. அதுதான் அவன் பேரை நான் பீலா பிஸ்மின்னு வச்சேன். இப்போ அவன் பீலாவை நம்பி நீதிமன்றம் போயிட்டு அசிங்கப்படுற மாதிரி ஆயிடுதுல்ல. நீதிமன்றம் போய் நீங்கள் தோற்று போகிறீங்கல்ல. ஏன்னா இவனுக்கு பண்ணுறது தான் அது. வதந்திகளை கிளப்பி விட்டா அந்த வதந்திகளை நம்பி போக முடியாது. நம்மக்கிட்ட ஆதாரம் இருக்கணும். சட்டப்பூர்வமாக நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து சாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து ஆதாரம் வேணும். போகிற போகிற நீதிமன்றத்தை போய் நீங்கள் வாயில் சொல்கிறதெல்லாம் வந்து எடுத்துக்க முடியாதுல்ல. அப்போது என் கதை தான் Parasakthi, செம்மொழி கதையை தான் வந்து இவங்க Parasakthi இருக்குன்னா அதுக்கான ஆதாரத்துக்கு போகணும். அதுக்கான ஆதாரம் இல்லை, சரிங்களா? யார் ஆதாரம்னு கேட்டால் அங்கே போய் சொல்லவா முடியும்? இது கோர்ட்டில் போயிட்டு யார் ஆதாரம்னா அந்த வலைபேச்சில் பேசுனாங்க அப்படி சொல்ல முடியுமா கோர்ட்டில் போயிட்டு? இப்போ இந்த ஜாய் கிருஷ்ணா வந்து கல்யாணம் ஆனதுக்கு ஆதாரம் கேட்டால் முண்டக கன்னியம்மன் கோயிலில் தான் நாங்கள் வந்து தாலி கட்டினார்னு சொன்னால் அந்த சாமியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாட்சி சொல்லுவோம் இல்லை இல்லை, புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் இதுவும். ஊடகத்தில் பேசுகிறதெல்லாம் வந்து ஒரு ஆதாரமாக வச்சுக்கிட்டு நீங்கள் நீதிமன்றத்தில் போய் வழக்காட முடியாது. அதுக்கான எவிடன்ஸ் ஆதாரத்தை போடணும். அப்போது அதை நிரூபிக்கிற வந்து பார்த்தீங்கன்னா என் கதையை தான் அவங்க எடுத்திருக்காங்க, நிரூபிக்கிற இடத்துல நான் தானே இருக்கிறேன். அப்போ படமே என்ன கதைன்னே தெரியாது முதல்ல. அது என்ன கதைன்னு தெரியுமா? யாருக்குமே தெரியாது, சரிங்களா? இப்போ கதை கேட்குறவங்க கூட பாதி கிளைமேக்ஸ் எதுவும் சொல்ல மாட்டாங்க. பாதி கதையை வச்சுட்டு சொல்ல முடியாதுல்ல. நிறைய அந்த மாதிரி சர்ச்சைகள் சில நேரத்தில் வரும். இப்போ நீங்கள் பல படங்கள் நீங்கள் வந்து இப்போ ராஜேஷ்குமார் எடுத்துங்க, பல ஆயிரம் நாவல்களை எழுதியிருக்கார், க்ரைம் நாவல்களை எழுதியிருக்கிறாரு. ஏதாவது ஒரு படம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா க்ரைம் ஸ்டோரி எடுக்கும்போது கேட்டால் அவர் கதையில் எழுதியிருந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு பாகம் வரலாம், அது வர வாய்ப்பு இருக்குல்ல. அதனால் வந்து இதெல்லாம் வந்து நான் இப்போ நான் சொல்கிறேன்னு கேட்டால் அவர் வந்து உண்மையிலேயே அவர்கிட்ட நியாயம் இருந்ததுன்னா எப்போ இந்த செய்தி வந்து தான் போகணும். அப்போ ரிலீஸ் நெருக்கத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு முட்டு கொடுக்குறது, இந்த மாதிரி வந்து முட்டுறதுன்றது எதுக்காகன்னு கேட்டால் சில நேரங்களில் நான் இந்த வழக்கில் சொல்ல, மற்ற சில நேரங்களில் வந்து இது வந்து ஒரு பேரத்துக்கு போய் நின்றோம் கடைசியாக. அவங்களுக்கு ஒரு நெருக்கடி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கூப்பிட்டு வந்து ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கூட சில நேரங்களில் நடக்குது. இது அப்படியான்னு சொல்ல முடியாது, ஆனால் அந்த மாதிரி கூட வாய்ப்பு இருக்குது. என்னென்னு கேட்டால் படம் ரிலீஸ் ஆகும்போது நெருக்கடி கொடுத்தா ஒரு குறிப்பிட்ட செட்டில்மெண்ட் கடந்த காலத்தில் அதெல்லாம் நடந்திருக்கு. அது உண்மையாக கதை திருட்டு நடந்திருந்தா, இது கதை திருட்டு நடந்திருக்கான்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யாருமே சொல்ல முடியாது.
படம் ரிலீஸ் ஆகணும்
இல்ல அதுவே ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை தானே. கதை திருடுனது என்ன, யார் திருடினாங்க, எப்படி திருடினாங்க, இல்ல ஒரு பெரிய ஒரு சினிமாவை சேர்ந்து
சார். இப்போது இல்லை, நீங்கள் எழுத்தாளர் சங்கத்தில் போய் நீங்கள் வந்து இங்கே உங்கள் கதையை நீங்கள் பதிவு பண்ணுறீங்க, அங்கே பதிவாயிடுது. நீங்கள் அதே கதையை வந்து
இல்ல அந்த கதையை ஏன் மிஸ்யூஸ் ஆகக்கூடாது?
இல்லை, அதுதான் சார் நான் சொல்கிறேன். சில நேரங்களில் வந்து அது மாதிரி நான் நடக்கலை, இப்போ நான் வந்து Parasakthi யில் அது மாதிரி நடக்கலைன்னா நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அதை நிரூபிக்கிற இடத்துல யார் இருக்கிறாங்க? நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்க? நான் வலைபேச்சில் பேசுனாங்கன்னு சொன்னீங்க. அவனுக்கு கிசு கிசு பேசுறவங்க ஊருக்கே தெரியும். வலைபேச்சில் பேசுறதுல நம்பிலாம் போய் வந்து நீதிமன்றம் போக முடியுமா சார்? சொல்லுங்க பார்க்கலாம். அவனுக்கு 10 ரூபா கொடுத்தா அப்படி பேசுவாங்க, 5 ரூபா 15 ரூபா கொடுத்தா அப்படியே மாற்றி பேசுவானுங்க. இல்லை சார், ஒரு டீ வாங்கி கொடுத்தா சிங்கிள் டீயில் பாதி டீ வாங்கி கொடுத்தா அது ஒரு மாதிரி பேசுவானுங்க. அதே கப்பு ஃபுல்லாக கொடுத்தீங்கன்னா அப்போ வேறு மாதிரி மாற்றி பேசுவானுங்க. அவனுக்கு அந்த மாதிரி ஆளுங்க யார் வலைபேச்சாளர்னு சொல்கிறேன். அவங்கள நம்பிலாம் போயிட்டு வழக்கு போட்டால் என்ன சார் ஆகும்? நான் யார் பக்கம் பேசுவேன் இல்லை, நியாயத்தை பேசுகிறேன். நான் உண்மையிலேயே கதை திருட்டு நடந்ததுன்னா நீதிமன்றம், அதுவும் வந்து நீதியரசர் வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஒரு நீதியரசர். அப்படி இருக்கும்போது அவர் நீதியரசர் சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஏன்னா பல வழக்குகள் வந்து தீர்ப்புகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு நியாய தீர்ப்பாக இருக்கும் பல தீர்ப்புகள். அவர் வந்து இதை சொல்கிறாருன்னா கரெக்டு. நீங்கள் வந்து படம் ரிலீஸ் ஆகும்போது வந்திருக்கீங்க, 24ல் நீங்கள் என்ன பண்ணீங்க? அப்போ உள்நோக்கமாயிருதுல்ல சார், நல்லா புரிஞ்சுக்கிறீங்களா? அப்போ ரிலீஸ் அப்போது வந்து ஒரு நெருக்கடி கொடுக்கலான மாதிரி இடத்துல உண்மையிலே என் பொருள் தான் உங்ககிட்ட இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா அடுத்த நிமிஷம்ல நான் ஓடி போகணும் புகாருக்கு. கரெக்டாக சார்? இப்போ என் பொருள் ஒன்று காணும் சார், நான் என்ன செய்வேன்? ஒரு வருஷம் சாவகாசமாக கழித்து போவேனா? என் பொருள் காரணம்னா முதல்ல போய் பதிவு பண்ணிடுவோம், வந்து புகார் தெரிவிப்பேன். யார் என்னக்கா இது பாருங்க, எனக்கு உத்தேசமாக தெரிய வருதுங்க, அநேகமாக இவர்கிட்ட தாங்க இருக்கணும் இல்லையா? அப்போ இவர் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக இவர் வந்து விட்டுட்டு ரிலீஸ் பண்ணும்போது நம்ம இந்த புகார் தருவோம், கோர்ட்டுக்கு போவோம். அதுதான் நீதிமன்றம் கேள்வி கேட்குது. புகார் கொடுத்து 300 நாட்களை வந்து என்ன பண்ணாங்க எழுத்தாளர் சங்கம், என்ன பண்ணாங்க பட தயாரிப்பாளர் சங்கமும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பகுப்பாய்வு செய்து இவங்க அறிக்கை தாக்கல் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அறிக்கை தாக்கல் பண்ணல. இப்போ எப்படி ஸ்டே எப்படி கொடுக்க முடியும்? அப்போ ஸ்டே இல்லை, ஸ்டே கிடையாது.
ஸ்டே கொடுக்க முடியாது. சரி, இப்ப படம் வெளியே வந்து அந்த கதை வந்து இவர் சொல்ற கதையோட ஒப்பிட்டு போச்சு,
இழப்பீடு தரணும். அதுக்கு என்ன இழப்பீடு அது தரணும். இவர் கதையை தான் அங்கே வந்து படத்தில் எடுத்தாங்கன்னா அதுக்கு இழப்பீடு தரணும். அது வேற.
இல்லாட்டி இந்த கிரெடிட்ஸ்ல வந்து அவருடைய பேர் போடணும்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அவருடைய கதைன்னு சொல்லி பேர் போடணும். இது மாதிரி கடந்த காலத்தில் நிறைய நடந்திருக்கு சார்.
ஓகே.
வெற்றிமாறன் படத்தில் கொடுத்தா ஒருத்தர் வந்து வேங்க மைந்தன்ற கதையிலேருந்து ஒரு 2-3 வெற்றிமாறன் படத்துலையும் நடந்திருக்கு.
ஓ, வெற்றிமாறன் படத்துல நடந்திருக்கா?
இந்த படம் தான், இந்த விடுதலை 1, 2 இருக்குல்ல, அப்போ ஒருத்தர் போய் வந்து ஒரே அலப்பறை பண்ணிட்டு இருந்தார்.
ஆமா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் அப்படியே சைலண்ட் ஆகிட்டார். ஏதாவது இன்டீரியராக கூப்பிட்டு செட்டில்மெண்ட் பண்ணியிருப்பாங்க, அவர் சைலண்ட் ஆகிட்டார். அவர் நீதிமன்றம்லாம் போகல, ஊடகங்களை உட்காந்து சொல்லிகிட்டே இருந்தார், என் கதை தான் அது, என் கதை தான். வெற்றிமாறன் வந்து என்ன சொல்லிட்டாரு, வெற்றிமாறன் வந்து ஏதோ ஒரு ஏதோ கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வெற்றிமாறன்லாம் கொஞ்சம் இதுவாக பேசினார், நெகட்டிவாக பேசினார், மீடியாக்கெல்லாம் போய் உட்காந்து பேசினார். ஸோ அதுக்கப்புறம் அதுக்கு அவர் வந்து ஏதோ கூட்டி ஏதோ செட்டில்மெண்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது அப்படியே இதுவாகிடுச்சு. அது மாதிரி சில நேரங்களில் வந்து கதையோடு சேர்த்து பேரை போட சொல்லுவாங்க. இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு கதையை உருவாக்குறாங்க, இல்லை ஒரு கதையை உருவாக்கிட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு கதையை வந்து திணிக்கிறாங்க. இல்லை போனோம்னா அந்த ரெண்டு பேர் பேரோடையும் அதில் போடக்கூடிய சூழ்நிலை வரும். அது ஒரு அங்கீகாரம். ஸோ அந்த அங்கீகாரம். அதுக்கப்புறம் ஏதாவது மணி செட்டில்மெண்ட், வியாபாரம் இல்லையா இது சினிமா, உள்ளுக்குள்ளே மணி செட்டில்மெண்ட் நடக்கும், அப்படி நடக்கும். பட் இதில் வந்து என்னென்னா அது இந்த முதல் கட்டம்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு தடை இல்லை. அதுக்கப்புறம் படம் ரிலீஸ் ஆகிறப்ப ஊருக்கே தெரிஞ்சிடும் கதை. அப்போது தெரியும்ல இவர் எழுதின செம்மொழி கதைக்கும் இதுக்கும் எந்த அளவுக்கு வந்து ஒத்து போகுதுன்னு தெரியும்ல, வித்தியாசம் இருக்குன்னு தெரிஞ்சிடும்.
ஒற்றுமை இருக்கு, வித்தியாசம் இருக்கு அப்படின்னு
அதுக்கப்புறம் அது அடுத்த ஆக மொத்தம் வந்து ஜனநாயகனோட மோதிரத்துக்கு Parasakthi ரெடியாக இருக்குது.
Parasakthi இறங்குது.
அதுதான் இப்போதைக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி. தாவேக்காக்கு ஒரு துக்கமான செய்தி, அப்படி தான் நம்ம சொல்லணும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல வந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.